ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்க போறாங்க. அதுவும் உதவித்தொகை சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்க. இந்த அறிவிப்பு புதிதாக கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் பெற முடியுன்றதை பார்க்க போறீங்க. இன்னைக்கு தான் இதற்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. அதுல முக்கியமான திட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கு குழந்தை முதல் மாணவர்கள், குடும்ப பெண்கள், வயதானவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற திட்டங்களை தனித்தனியாக செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் மாற்றுத்திறனாளி கர்ப்பிணி பெண்களுக்கு தமிழக அரசு உதவித்தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, தகுதியுடையவர்கள் யார் என்பதை பார்க்க போறீங்க. பாத்தீங்கன்னாக்கா, மாற்றுத்திறனாளி பெண்கள் மகப்பேறு உதவித்தொகை திட்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் மகப்பேறு உதவித்தொகை திட்டம் 18,000 கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்காக கூடுதலாக 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பாக மாற்றுத்திறனாளி பெண்கள் பிரசவத்தின் போது ஏற்படும் செலவுகளுக்காக ரூபாய் 6,000 உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகை கடைசி நேரங்களில் ஏற்படும் சிரமங்களை குறைப்பதற்கும் பயன்படுத்தும் என்று கூறப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்துறையின் உறுப்பினராக இருக்கும் மாற்றுத்திறனாளி பெண்கள் இந்த உதவித்தொகை கிடைக்கும். அதே போல எதிர்பாராத விதமாக ஏற்படும் கருசிதைக்கு ரூபாய் 3,000 உதவித்தொகை வழங்கப்படும். இந்த உதவித்தொகை பலரும் மிகவும் மிகவும் தேவையான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக கடைசி நேரத்தில் நிதி தேவைக்கு பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மேலும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்யவும் முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா, மாற்றுத்திறனாளி பெண்கள் மகப்பேறு உதவித்தொகை பெற நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக 18 வயதை பூர்த்தி செய்தவராக இருக்க வேண்டும். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். உங்களது மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, நல வாரியத்தில் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு, குழந்தை பிறப்பு சான்றிதழ், மருத்துவமனை சான்று ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். அந்தந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி நல வாரியத்தில் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து உதவித்தொகை பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களது அனைத்து ஆவணங்களும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் ரூபாய் 6,000 உதவித்தொகை வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்று மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகப்பேறு பெண்களுக்கு 6,000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.